ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு எதிர்வரும் குரு பெயர்ச்சி 2025வது வருடம் வருகிற குரு பெயர்ச்சி நமது ரிஷபராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறார் அப்படின்றத பார்ப்போம். பொதுவாகவே வந்து ஒரு கிரக பெயர்ச்சி அப்படின்னா எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் நமக்கு நல்லா இருக்கிறது நல்லாவே இருக்குமா, அல்லது நம்ம கஷ்டப்பட வேண்டியது நம்ம அந்த கஷ்டத்திலிருந்து நீங்குமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பை தரக்கூடியது தான் கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் கெடு கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்பொழுது கொஞ்சம் மனசுக்கு பயமாக இருக்கும், சுப கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது கொஞ்சம் மனசுக்கு இதமாக இருக்கும். அந்த வகையில் இந்த குரு சுபகிரகமான குரு ரிஷபராசினியர்களுக்கு தரக்கூடிய பலன்கள் இந்த பெயர்ச்சியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பெயர்ச்சி எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 14/5/2025 வருடம் இரவு 10:30 மணியிலிருந்து 10:45க்குள்ள உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஜென்ம குருவானவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ இந்த இரண்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய குரு, தனஸ்தானத்தில் அமரக்கூடிய குருவினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். கொஞ்சம் வித்தியாசமான கோணத்தில் பார்க்கலாம். இது வந்து தமிழ் வருடத்திற்கு விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் கடைசி நாள். உங்களுடைய ராசிக்கு சூரியன் வரக்கூடிய நாளுக்கு முதல் நாள் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய ராசிக்குள்ள சூரியன் நுழைகிறார், உங்கள் ராசியை விட்டு குரு வெளியே போகிறார். இது ஆக்சுவலாக அந்த அன்றைக்கு புதன்கிழமை அன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நைட்டு 10:30 to 10:45 குரு பெயர்ச்சி அப்படின்றது. சரி, எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வரைக்கும் முதல்ல ஜென்மத்தில் இருந்த குரு வெளியே போனால் பரவாயில்ல, அவ்வளோதான். பொதுவாக ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது மனசோடு சேரக்கூடியது, உடலோடு சேரக்கூடியது. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணுவார் அப்படின்னா உடலுக்கு கொஞ்சம் சிரமத்தையும் சிரத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கக்கூடியவன் குரு. பொதுவாக குரு இருக்கக்கூடிய இடத்த வந்து கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உடம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது, மனசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு உட்காரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது பொதுவாகவே சந்திரனுக்கும் குருவுக்கும் வந்து காலப்பகை உண்டு. ஏன்னா இந்த இடத்துல வந்து சந்திரன் உச்சமாகி உட்காந்துருப்பார். கிட்டத்தட்ட 3 டிகிரிக்குள்ளே இருந்தார். கார்த்திகை ரெண்டாம் பாதத்தில் இருந்தார்னா நல்ல போடு செக்கப்போடு போடுவார். வரும்போதே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு அடி அடிச்சுட்டு தான் வெளியவே போவார். சந்திரன் வந்து 3வது டிகிரி அப்படின்னு சொல்லக்கூடியதை முதல்ல கார்த்திகை ரெண்டாம் பாதத்தில் இருந்தார் அப்படின்னா வந்து ஒரு அடி அடித்து கீழே படுக்க வச்சு உடம்புக்கு சரியில்லாமல் எல்லாம் கலந்து ஒரு வழியாகி அதுக்கப்புறமா ஏன்னா குரு வந்து சந்திரனை கடந்து வெளியே வந்ததுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து பாதிப்பை தரமாட்டார். இந்த நேரத்தில் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டெல்லாம் நிறைய மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்திருப்பீங்க.
ரிஷபராசியில் குரு சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்றது பொதுவாகவே வந்து இந்த குரு சுக்கிரனுடைய வீடு, சுபகிரகமான வீடு சுக்கிரனுடைய வீடு ரிஷபராசி. ஆனாலும் குருவுக்கு வந்து அது உகந்த வீடு அல்ல. அதனால் வந்து வரும்பொழுதே கொஞ்சம் பெரிய ஒரு அலப்பறையோடு தான் வருவார். வந்து ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வெளியே போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் வருவார். அப்போ அந்த நேரத்தில் இந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்திரனுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் நடக்கும். பொதுவாக உடலின் மீது சந்திரன், அதாவது சந்திரன் மீது குரு வரும்பொழுது, கோச்சார் குரு வரும்பொழுது உடம்பு பெருக்கும். உடம்பு பெருக்கிறது அப்படிங்கிறது வந்து புதுசாக கல்யாணமானவங்களுக்கு குழந்தை பேர் அப்படின்றது நிச்சயமாக கொடுத்துருவார். ஜென்ம குருவில் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இது வந்து தெளிவாகவே நடக்கும். ரிஷபராசி நேயர்கள் எப்போவுமே அவருடைய பார்வை வந்து 5 7 9 பார்க்குது. அந்த 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பிறக்குது, 7ஆம் இடத்துல பார்க்கறதுனால கல்யாணம் நடக்குது, 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால பாக்கிய செல்வங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத காட்டிலும் குரு இருக்கக்கூடிய இடத்த கெடுக்கக்கூடியது அப்படின்றது வந்து இங்கேயே ஒரு நல்ல பலனை தருவது அப்படின்றது வந்து கோச்சார குரு சந்திரன் மேலே வரும்பொழுது குழந்தை பாக்கியம் உண்டு. இதில் வந்து மாற்றமே கிடையாது. ரிஷபராசி நேயர்கள் புதுசாக கல்யாணம் பண்ணவங்க அல்லது 4-5 வருஷம் கல்யாணம் பண்ணி குழந்தைக்காக ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு ஜென்ம குரு அப்படின்றது வந்து மிக மிக அரிய ஒரு நல்ல பலனை தர்றான்னா குழந்தை பேர். ஆனால் ஆக்சுவலாகவே வந்து ராசி மேலே குரு, அப்போ இந்த குரு வரும் பொழுது அந்த சந்திரன் மேலே குரு வரும்போது உடல் பெருக்க செய்யும். சாதாரணமாக தைராய்டு நோயிலையும் பெருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? தைராய்டு இருக்கும், அதையும் பெருக்கிறவங்க இருப்பாங்க. சாதாரணமாக பெண்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு அந்த உடல் பெருக்கிறது, பருமனாகிறது அப்படின்றது வந்து கர்ப்பிணிகளுக்கு தான் நல்லாயிருக்கும். அது வந்து அந்த கர்ப்பிணி பெண்களுக்கு அந்த உடல் பெருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக குரு வந்தால் உடம்பு பெருக்கும், தைராய்டு பிரச்சனை வந்து அதிகமாக வேலை செய்யும். அதே மாதிரி வந்து இது வரைக்கும் சுகர் டயபெட்டிக்கில் இருந்தவங்களுக்கு வந்து உடம்பு ரொம்ப கடினமாக கீழே போனவங்களுக்கு வந்து இந்த ஜென்மகுரு வரும்பொழுது உடம்பு கொஞ்சம் தடிமனாகும், தேவையில்லாத பொருள்களை சாப்பிட்டும் தடிமனாகும். அதேமாதிரி தேவையில்லாத அந்த வீசிங்கில் இருக்கிறவங்களுக்கும் உடல் தடிமனாகும். இதில் நமக்கு வந்து ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்தோம்னா பிள்ளை பேர் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து அந்த குரு வந்து சப்போர்ட் பண்ணுவார். அப்போ அவருடைய பார்வை 5 7 9 இந்த இடங்களை பார்க்குறது அப்படின்றதுனால அந்த 5ஆம் இடத்துக்கு பார்வை வருது அப்படின்னோடனே புத்தஸ்தானத்தை பார்க்குறாரு, அதனால் குழந்தை பிறக்குது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். 7ஆம் இடத்தை பார்க்கும்பொழுது குரு நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜென்ம குருவில் வந்து மேக்ஸிமம் கல்யாணம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறது அப்படின்றதுனால கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஏன்னா இந்த ஜாதகருக்கு ஜென்ம குருவாக இருக்கிறனால வரக்கூடிய ஆப்போசிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எதிராளி கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுக்கு குரு நோக்கம் இருக்குது இல்லையா, 7ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கு இல்லையா, அப்போ அவங்களுக்கு அந்த பார்வை வர்றதுனால இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக அந்த சந்திரன் மேலே குரு போகும்போது திருமண வைபவம் நடக்கிறதுங்கிறது உண்டு. அதேமாதிரி 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது குலதெய்வ வழிபாடு, பெரியவர்களுடைய ஒரு அனுசரணை, இதெல்லாமே நடக்கிறது அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஜென்மத்தில் குரு வரும்பொழுது வியாதியும் கொடுப்பான். அதாவது சொன்ன அதாவது வந்து யதார்த்தமாக இருக்கிறவனுக்கு வியாதி வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. கெட்டெண்ணம் உள்ளவனுக்கு தான் வியாதி வரும்பாங்க, யதார்த்தமாக உள்ளவனுக்கு உடம்பு பெருக்கும் அப்படிங்கிறத இந்த குரு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது அந்த காலகட்டத்தில் வந்து வரக்கூடிய அமைப்பு தான். இணை சேருவது, அதே மாதிரி அந்த நேரத்தில் வந்து இந்த கல்யாணம் பண்ணுறவங்க, அந்த லவ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறது ஜென்மத்தில் குரு வரும் பொழுது தான். இது மாதிரியான ஒரு சில சில அந்த காரணங்கள் இல்லாத அவப்பெயர்களை சுமக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த ஜென்ம குரு. இப்போ இந்த ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு போகிறது அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா, பொதுவாக மிதுன ராசியில் உங்களுக்கு கிரகங்கள் இல்லை அப்படின்னா இது பொருளாதாரத்தில் கை வைக்கும். இதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது, நீங்கள் சந்தேகப்படணுங்கிற அவசியமே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய குரு இங்கே போகிறார். மிதுன ராசியில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தால் நீங்கள் தப்பிச்சிங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடம் கோச்சார கிரகமாக இருக்கும் பொழுதுமே தனஸ்தானத்திற்கு போகுதுரா, நல்ல கிரகமாக இருக்குது, சுப கிரகமாக இருக்கக்கூடிய கிரகம், பணத்தையே கட்டுக்கட்டாக வச்சிருக்கக்கூடிய பணம், கனமான பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இங்கே தனஸ்தானத்துக்கு போகும்போது எப்படி வந்து உங்களுக்கு சம்பாத்தியம் இல்லாமல் போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் மறைமுகமான காரகத்துவத்தை அவர் வெளிப்படுத்துவார். உங்களுக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனஸ்தானம், தனஸ்தானத்தில் தனக்காரகன் போகும் பொழுது உங்களுக்கு பணத்தின் மேலே பெரிய ஒரு இழப்பீடை கொடுக்க போகிறான், அல்லது பணத்தை சம்பாதிக்க முடியாமல் ஒரு அமைப்பை கொடுக்க போகிறான். உங்களுக்கு தொழிலில் வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் ஆப்பு வைக்க போகிறான்னு அர்த்தம். ஜென்ம குருவில் தான் இருந்தார் இந்த மாதிரியெல்லாம் சொன்னீங்க, ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலாவது அந்த தனஸ்தானத்தில் குரு நல்ல சுபகிரகம் தானே, தனஸ்தானம் தானே. பொதுவாக ரெண்டாம் இடத்துல பத் சாட்டில் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. இதுவுமே ஏதோ ஒரு கிரகம் அதை பார்த்துட்டு இருக்கணும், அல்லது தனித்த குருவாக இல்லாமல் அந்த குரு அந்த கிரகத்தோடு வேறு ஏதோ ஒரு கிரகம் இணைவு இருந்தது அப்படின்னா நல்லா இருக்கும். இல்லை இந்த குருவை வந்து 3 7 10 பார்வைகளை சனி பார்த்தோ, அல்லது 7 8 4 பார்வைகளை செவ்வாய் பார்த்தோ, அல்லது வேறு ஒரு சுபகிரகம் இதை பார்த்துக்கிட்டு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் கல்வியில் தடை வைப்பான் பர்த் சாட்டில். அப்படிப்பட்ட குருவானவர் இருக்கும் இடத்தை கெடுக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் வந்து அந்த இடம் வந்து ரெண்டாம் இடமாக இருக்கிறது. தனம் முதல்ல வந்து அந்த இடத்துல தனம் தான் சொல்கிறோம். தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து குரு வந்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து காரக கிரகம் காரகத்தில் போய் உட்கார்றான். பொதுவாகவே ஒரு 5 9 10 இந்த இடங்களுக்கெல்லாம் காரகம் எடுக்கக்கூடிய ஆள். அஞ்சாம் இடத்துக்கு அவன் தான் காரகம், ஒன்பதாம் இடத்துக்கு அவர் தான் காரகம், 10ஆம் இடத்துக்கு அவர் தான் காரகம், ரெண்டாம் இடத்துக்கும் அவர் தான் காரகம். அப்போது இந்த காரக கிரகம் கோச்சாரத்தில் போகும்போது கை வைக்குமா சார் அப்படின்னு தனித்த குருவாக இருந்தால் கை வைப்பான். அப்போ வந்து நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை இது வரைக்கும் ஜென்ம குருவில் எந்த பொருளாதாரமாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏதோ ஒன்று, ஏதோ 1 லட்சமோ 2 லட்சமோ இல்லை 50,000மோ 30,000மோ அவங்கவுங்க கைக்கு தகுந்த பொருளாதாரத்தை நீங்கள் கையில் வச்சுருப்பீங்க. அந்த பொருளாதாரத்தை இந்த ஒரு வருஷத்துக்கு வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து செலவு பண்ணுங்கள். அப்போ அந்த செலவில், ஏன்னா இந்த தனஸ்தானத்தில் நமக்கு எதன் மூலமாக வருமானம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே அந்த இடத்துல போய் இந்த சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உட்கார்ந்து அப்படின்னா கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். பார்த்து நடந்துக்கணும். எப்போவுமே ஒரு வழிபாடு சிவ வழிபாடு அல்லது விஷ்ணு வழிபாடு அப்படின்றத நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்திருக்கான். இந்த ரெண்டாம் இடத்துக்கு வந்ததுனால குரு வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு போய் தட்சிணாமூர்த்தியை கும்பிட்டு இருக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு மற்ற அந்த கல்யாணமாகக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஏதோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு தாலி சரடு, it mean சரடு தான். அதேமாதிரி வந்து மஞ்சள் கலரில் புடவை இது மாதிரி நீங்கள் எடுத்து கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து பெருசாக வந்து பாதிப்பை தரமாட்டாங்க. பொதுவாக வந்து அந்த முகூர்த்த சேலைன்னு சொல்லுவாங்க. அந்த முகூர்த்த சேலைகளெல்லாம் வந்து மஞ்சள் கலரில் தான் நிறைய வரும். நிறைய சம்பிரதாயங்களில் வந்து திருமண சம்பிரதாயம் முகூர்த்த புடவை அப்படின்றத வந்து முகூர்த்த நேரத்தில் தாலி கட்டக்கூடிய நேரத்தில் கட்டக்கூடிய புடவைங்கிறது வந்து முகூர்த்த புடவையாக இருக்கக்கூடிய அமைப்பில் மஞ்சள் கலர் தான் வரும். அது மாதிரி அந்த மஞ்சள் கலர் புடவை வந்து நீங்கள் வாங்கி குழந்தைகளுக்கு, அதாவது வந்து கல்யாணமாகக்கூடிய தருணத்தில் இருக்கக்கூடிய அந்த வயசில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மை தரக்கூடியவனாக இருப்பான். இதை வந்து மேக்ஸிமம் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து கூறப்புடவை அப்படின்றத வந்து அவங்களே எடுப்பாங்க. உங்களுடைய வீட்டில் it mean உங்களுடைய அக்கா தங்கச்சியை, அக்கா பிள்ளைங்க, தங்கச்சி பிள்ளைங்க, இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரியான புடவை எடுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இரண்டாம் இடத்து குரு அப்படின்றத வந்து லாபத்தை கொடுப்பவனாக இருப்பான். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். குரு வணக்கம் அப்படின்றது வந்து பொதுவாகவே நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருவை தான் நீங்கள் வணங்கணும். அவன் தான் ஈசானியத்தில் உட்காந்துருப்பார், அவருடைய மூளையும் அதுதான். அங்கே நீங்கள் அந்த குரு வணக்கம் அப்படின்றது வந்து வியாழக்கிழமை கொண்டக்கடலை சாத்துறது, மஞ்சள் துணி கொடுக்கறது. பொதுவாகவே நவகிரக வழிபாட்டை விடவும் அதிகமான நமக்கு லாபத்தை தரக்கூடியது பிறருக்கு செய்யக்கூடிய உதவி. அந்த உதவி அப்படின்னு சொல்லக்கூடியதை நீங்கள் செஞ்சுட்டு வர வர ஒரு 9 சுமங்கலி பெண்கள், 27 சுமங்கலி பெண்கள் அல்லது 12 சுமங்கலி பெண்கள், இவங்களுக்கு நீங்கள் இந்த மஞ்சள் கலரில் புடவை வாங்கி கொடுக்கறது. அதேமாதிரி இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த மாலை போட்டுட்டு போகிறவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கல எந்த விதமான பிரயோஜனம் இல்லை. ஏழை பெண்களுக்கு, முடியாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து 2 புடவை நீங்கள் வாங்கி கொடுக்குறது, அது ஒரு மஞ்சள் கலரில் மஞ்சள் கலந்த ஏதோ ஒரு எடுப்பான ஒரு கலரை நீங்கள் எடுத்து கொடுக்குறதுங்கிறது வந்து நல்ல நன்மையை பயக்கக்கூடியவனாக இருக்கக்கூடியது. இப்போ ரெண்டாம் இடத்துக்கு தான் குரு வருது. அது பரிகார ராசி இல்லை அப்படின்றதுல காரக கிரகம் காரகத்தில் உட்காரனால உங்களுக்கு அந்த சிரமத்தை கொடுப்பான். இது மறக்காதீங்க. மறக்காமல் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். சரி, இங்கே வந்து தனித்த குருவாக இருக்கும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் தருவான். சார் வேறு கிரகம் இருக்குது சார், இப்போ வந்து எனக்கு சூரியன் இருக்குது அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாக நல்ல அமைப்பை கொண்ட ராசியாக மாறிடும். இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த கோச்சார் குருவோடு பிறந்த கால சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ரெண்டு பேருமே இருக்கும்போது அரசாங்கத்தினால் நல்ல வெகுமதி, உங்களுடைய பேச்சு சென்ற இடமெல்லாம் செல்வம் செழிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புகழ் சேர்க்கக்கூடிய அமைப்பு, நல்ல பலமான சிந்தனையோடு செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடியதில் தெளிவாக கவனிக்கணும். தனித்த குருவாக இருந்தால் பிரச்சனையை கொடுப்பான், வம்புகளை கொடுப்பான், வழக்குகளை கொடுப்பான். இதே வந்து வேற ஒரு கிரகம் அந்த இடத்துல இருந்து அப்படின்னா சூரியன் இருக்கார், அருமையான தேஜஸ், முகப்பொலிவு, உங்களுக்குள்ளே வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே அடுத்தவர்களை கவரக்கூடிய வார்த்தை, அதே மாதிரி அடுத்தவர்களை கட்டி போடக்கூடிய வார்த்தை, இது எல்லாமே வரும். அழகான ஒரு ரம்யமான பேச்சை கொண்டவங்களாக இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு தேவையான அளவுக்கு உதவக்கூடிய அளவுக்கு வருமானத்தை கொடுப்பான். முதல்ல சூரியனாலே வருமானம் அதிகம், தொழில் அதிகம். அப்போ அவனோடு இந்த குரு சேரும் பொழுது சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கோச்சாரத்துல எல்லாம் யோகமெல்லாம் கிடையாது. கோச்சாரங்கிறது வந்து பர்மனெண்ட் ஜாதகமாக மாறினா தான் அந்த யோகமெல்லாம் சொல்லணும். இப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த சூரியன் மேலே கோச்சார குரு டிராவல் பண்ணி வெளியே போகிறார். உங்களுக்கு இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்ததிபதி, அந்த 4ஆம் இடத்ததிபதியோடு வரக்கூடிய இந்த குருவினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த தழுவல் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அருமையான அற்புதமான பலன்களை தருபவனாக இருப்பான். முதல்ல நீங்கள் மாறிடுவீங்க, ஒரு அழகான ஆளாக மாறிடுவீங்க, அடுத்தவங்களை கவரக்கூடிய ஆளாக மாறிடுவீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து வாய் சொற்கள், வாய் சொல்லாடல், உங்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய அனைத்துமே வந்து ஒரு தேவ பாஷையாக வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மற்றவங்களுக்கு வந்து அது அமிர்தமாக தெரியும். அதனால் அந்த சூரியனோடு சேரக்கூடிய குரு உங்களுக்கு நன்மை தரக்கூடிய குருவாக இருப்பார். அடுத்து அந்த இடத்துல செவ்வாய் இருக்கார். இந்த செவ்வாய் உங்களுக்கு வந்து ரிஷபத்துக்கு 7, 12 குடையவராக வருகிறார். அப்போ அந்த 7, 12 குடையவராக வரக்கூடிய செவ்வாய் மீது குரு போகக்கூடிய காலம் அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் கல்யாணமாகவங்களுக்கு கல்யாணமாகும். அருமையான திருமண வைபவத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு மிதுன ராசியில் செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் மேலே இந்த கோச்சார குரு போகக்கூடிய காலம் திருமணம் நிச்சயம். சார் நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், அழகாக கல்யாணம் பண்ணி வச்சுருவார். ஏன்னா 12ஆம் இடத்ததிபதியும் அவர் தான், செவ்வாய் தான். அந்த 12ஆம் இடத்ததிபதியோடு குரு போகக்கூடிய காலம் அப்படின்றது வந்து இந்த நேரத்தில் கேள்விகள் இல்லாமல், அந்த காதலுக்கு வந்து வலுவு, அதாவது வலுவான எதிர்ப்புகள் இல்லாமல், அதை பெற்றவங்களே பார்த்து செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு மனமுடிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும். வண்டி வாகன சேர்க்கை நல்லா இருக்கும். தெளிவாக வீடு வாங்குறது, இந்த நேரத்தில் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல யோகமான ஒரு வண்டி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல படிப்பை தரக்கூடிய அமைப்பு. சின்ன குழந்தைகளாக இருந்தீங்கன்னா 15 வயசு 17 வயசு முடித்து இந்த காலேஜ் போகிறவங்களுக்கு வந்து யூஜி சீட்டு வந்து ஈஸியாக கிடைக்கும். மருத்துவ படிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சூரியன் இருந்தாலும் செவ்வாய் இருந்தாலும் மருத்துவ படிப்புக்கு நல்ல வாதாடக்கூடிய திறமையான வழக்கறிஞர் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் செவ்வாய் இருந்தாலும் கிடைக்கும். போலீஸ் ட்ரைனிங் யாராவது இருந்தீங்க, எஸ்ஐ எக்ஸாம் எழுதுகிறவங்க யாராவது இருந்தீங்க, அல்லது நேரடியாக யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல செவ்வாயோ சூரியனோ இருக்கக்கூடியவங்களுக்கு இது கண்டிப்பாக நிகழ்ந்தேறும். நீங்கள் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அடுத்து அந்த இடத்துல ஆட்சிநாதன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் இருக்கார். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும் இந்த இடத்துல. அதாவது வந்து உங்களுக்கு 2, 5 குடையவனாக இருக்கக்கூடிய புதன் மேலே குரு டிராவல் பண்ணக்கூடிய காலம் நல்ல செல்வாக்கு, நல்ல சொல்வாக்கு, நல்ல பூமி வளம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, பெருமை இதையெல்லாமே சேர்த்தக்கூடியவனாக இந்த குருவினுடைய அமைப்பு நல்லபடியாக இருக்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கக்கூடியது குரு இருந்தார்னு வச்சுக்கோமே, கொஞ்சம் சிரமத்தை கொடுப்பான். ஏன்னா அவர் வந்து அட்டமாதிபதி அப்படின்ற ஒரு ஸ்தானத்தை காட்டிலும் இந்த இடத்துல ஏற்கனவே தனித்த குருவாக இருக்கக்கூடிய மேலே இப்போ கோச்சார குரு அப்படின்னு சொல்லக்கூடிய வரும்பொழுது மிக கடுமையான பலன்களை சாதிக்கக்கூடிய சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்கு. ஏன்னா இந்த இடத்துல வந்து குருவனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு இப்போ வரக்கூடிய குரு அப்படின்றது அதிகப்படியான சுபத்தன்மை அடையக்கூடிய கிரகம் அப்படின்றது பலனை தராது, முழுமையாக நிஷ்பலன் பண்ணும். அப்போ அந்த நிஷ்பலன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கக்கூடியவங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு அட்டமாதிபதிங்கிற அந்தஸ்து கிடையாது. ஏற்கனவே ஒரு குரு இருக்கு, அதாவது ஏற்கனவே குரு இருக்கார். இந்த கோச்சார குரு போகும்போது அந்த குருவினுடைய அமைப்பில் பல்கா பூமப்பாகும். அப்போது அதிகப்படியான சுபத்தன்மை அடையக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பொருளாதாரத்தில் கை வைக்கும், அவப்பெயர்களை உருவாக்கும். தெளிவாக யார்கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோமோ அவங்ககிட்ட தான் நல்ல பேர் இல்லாமல் கெட்ட பேரை வாங்கி கொடுக்கும். இது எல்லாமே வந்து குரு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். சார் சனி இருக்குது சார், உங்களுக்கு யோகாதிபதி அவன் ரிஷபராசிக்கு 9 10 குடையவனோடு 9 10 குடையவனோடு சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தோடு கோச்சார கிரகம் இந்த குரு மேலே போகும்போது தொழிலில் இப்போ தான் நிமிர்ந்து இருக்கக்கூடிய நன்னடை போகக்கூடிய அருமையான செல்வாக்கோடு நிமிர்ந்த நடையோடு தொழில் ஆரம்பிக்கக்கூடியது. இந்த நேரத்தில் இது வரைக்கும் எக்ஸாம் எழுதி எங்களுக்குன்னா சீட்டு கிடைக்கல சார் அப்படிங்கிறவங்களுக்கு அழகாக இந்த தடவை வேலை கிடைக்கும். கம்பெனியில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி பெரிய லெவலில் தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து அடி விழுந்திருந்தாலும் இனிமேல் வந்து ஏறுமுகமாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து எங்காவது நீங்கள் இங்கே ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருந்தீங்கனாலும் ட்ரேடிங் ஏதாவது பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இதன் மூலமாக வரக்கூடிய வருவாய்க்கு குரு துணை நிற்கக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக இருக்கும். தொழில் சார்ந்த தொழில் ரீதியாக தந்தை சார்ந்த தந்தை ரீதியாக அவங்களுடைய வம்சாவளி சொத்துக்கள் வருவதற்கு இந்த வம்சாவளி சொத்தினால் நீங்கள் வந்து அதிகமான ஒரு லாபத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் சனி இருந்தால் செய்வார். அதற்கடுத்து வந்து ராகு இருந்தார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து இந்த பொதுவாகவே ராகுனுடைய அல்டிமேட் விஷயமா நிறைய தெரியும் நம்மளுக்கு. ஐடி செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து தொலைத்தொடர்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை கிடைக்கக்கூடியவனாக இருப்பான். இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய லாபாதிபதியாக இருக்கக்கூடியவன் இந்த இடத்துல ராகு தான். ராகு மேலே குரு போகக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டில் ராகு இருக்கும் பொழுது இந்த கோச்சார குரு அது மேலே எப்போவுமே ரெட்ரோகிரேஷனில் இருக்கக்கூடிய கிரகத்தின் மீது நேர்கதியில் போகக்கூடிய கிரகம் போகும்போது அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்னவோ அந்த காரகத்துவத்தை கொடுக்க தயங்க மாட்டார்கள். அது எப்பவுமே இந்த ஒரு வருஷம் வந்து அந்த அந்த கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. அப்போ பணம் வந்து கட்டுக்கட்டாக விழுகக்கூடிய ஒரு அமைப்பு எங்கேருந்து எப்படி இருந்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும். மற்ற கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ராகு இருக்கும் பொழுது இந்த இடத்துல ராகு இருக்கும்போது இந்த குரு அந்த இடத்த கிராஸ் பண்ணுறான் அப்படின்னா அருமையான ஒரு பொன்னான பொருளாதாரத்தை அள்ளித்தருவதற்கு கண்டிப்பாக தயங்க மாட்டாத ஒரு குருவாக இந்த குரு பயிற்சி அமையும் அப்படின்றத நம்ம சொல்லி முடிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த இடத்துல கேது இருக்கார். நல்ல நற்பணிகள், தெளிவான தெய்வ வழிபாடு, தெய்வ சிந்தனையில் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் ஆகிருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்குமுக்காடிட்டு இருக்கிறவங்க, மனநிலை பாதிக்கக்கூடிய அளவில் இருக்கிறவங்களுக்கு குடும்பம். ஏன்னா சந்திரனோடு பக்கத்தில் நெருங்கிய பக்கத்தில், இப்போ சந்திரன் இந்த இடத்துல இருக்க, கேது இந்த இடத்துல இருக்க, நெருங்கிய பகல் இருக்கும்போது மன நெருக்கடிக்கு ஆளாயிருப்பீங்க. போதா குறைக்கு வந்து இந்த ஜென்ம குருவும் பக்கத்தில் வந்திருக்கு. ஒரு மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதத்தில் வந்து சந்திரன் இருக்க, மிருகசீரிஷம் மூணாம் பாதத்தில் வந்து கேது இருந்தார் உங்களுடைய பர்த் சார்ட்டில். இவங்க எப்போவுமே வந்து ஓரளவுக்கு அந்த தனித்து விடப்பட்ட நபர்களாக இருப்பார்கள், தன்னை தனிமைப்படுத்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார். கூடவே பத்தா குறைக்கு இந்த குருவும் இந்த இடத்துல வர்றாரு அப்படின்னா இப்போது மேக்சிமம் மென்டலி அஃபெக்டான ரிஷபராசினியர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. கேது ரெண்டாம் இடத்துல இருக்கும்பொழுது அப்போ இந்த இடத்துல வந்து இந்த குரு உள்ளுக்குள்ளே இந்த ரிஷபராசியை விட்டு தாண்டி இந்த கேதுவோடு சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இப்போ தான் வந்து நல்ல தெளிவான சிந்தனையை அடையக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும். கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுற அளவுக்கு இந்த ரிஷபராசினியர்களுக்கு கேது இருந்தால் குரு கடந்து செல்லக்கூடிய பாதை அப்படின்றது வந்து மிக மிக பொன்னான காலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்றத வந்து எந்த விதமான துளியும் சந்தேகம் இல்லை. இந்த குருவினுடைய பார்வையில் வரக்கூடிய நன்மைகள் அப்படின்றது வந்து இந்த குருவினுடைய பார்வை இங்கே இருக்கிறது வந்து 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். மீண்டும் 6, 8, 10 பார்வைகளில் நல்ல திரகாத்திரமான உடல் அமைப்பு, உடலில் வந்து ஏதாவது பிணிகளோ ஒரு வியாதிகளோ அல்லது இந்த சரவாங்கி அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த அந்த நரம்பு நரம்பு இழுக்கிறது, இந்த கை முட்டி இந்த இடத்துல வீங்கிறது, இது எல்லாமே இருந்ததுன்னா இனிமேல் சரியாகக்கூடிய ஒரு காலகட்டம் உண்டு. நெடுங்காலமாக வியாதியில் நான் அழிஞ்சிட்ருக்கேன் சார், எனக்கு வந்து பர்மனெண்ட்டாக இந்த வியாதி தொத்திக்கிட்டே இருக்குது, இது எனக்கு எப்போ போகும் சார் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலம் வந்து விடிவு காலமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நேரத்தில் ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து முழுமையாக உங்களுடைய வியாதி விட்டு போகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னா இந்த காலம் தான். இந்த நேரத்தில் நீங்கள் மருந்து சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். நிறைய ரொம்ப நாளமாக வந்து எனக்கு வந்து நுரையீரல் தொற்று இருக்குது சார், இதில் வந்து இந்த சளி விட மாட்டேங்குது சார், எனக்கு நிறைய காலமாக இந்த அப்பண்டிஸ் இருக்குது, இதை நான் ஆப்ரேஷன் பண்ண முடியல, அதே மாதிரி வந்து எனக்கு நீண்ட நாளாக அப்படியே ரெகுலராக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய தொந்தரவு, டயபெட்டிக் இருக்குது, சர்க்கரை நோய் இருக்குது சார், இதுக்கெல்லாம் வந்து இந்த நேரத்தில் வந்து முழுமையாக தீர்வு, அதாவது வந்து முழுமையாக தீர்க்கிறதுக்கு விட மாட்டாங்க எப்போவுமே. ஏன்னா இதை வந்து கார்ப்பரேஷன், அதாவது கார்ப்பரேட் வியாபாரமாகி போச்சு சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வந்து. இருந்தாலும் அதிகமான தொந்தரவை தராத அளவுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய மருந்து உங்களுக்கு உதவும் அப்படிங்கிறத வந்து துளியும் சந்தேகம் இல்லை. அதேமாதிரி இந்த நேரத்தில் வந்து சில சில அந்த மனசுக்கு சங்கடமான ஒரு சில காரியங்களையும் செய்யும். இந்த நேரத்தில் வந்து நம்ம இந்த துர்க்காரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதும் இந்த நேரத்தில் அது நடக்கக்கூடிய ஒரு காலமும் சம்பவங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத துளியும் சந்தேகம் இல்லை. இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லை சாமிகள். அதாவது வந்து நம்ம ஊருக்கு எல்லையில் வந்து சாமிகள் இருக்கும், கிராம தேவதைகள் நிறையா இருப்பாங்க. கருப்பணசாமி வழிபாடு அருமையான வழிபாடை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ஹனுமன் வழிபாடும் நல்ல அருமையான வழிபாடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.